வணக்கம். திசைகாட்டிகள் கவியோடு ஜெர்மனியிலிருந்து Rajani Anton. திசைகாட்டிகள் அறிவுக் கடலின் கருவூலங்கள், அர்ப்பணிப்பின் ஆணிவேர்கள், அறநெறி காட்டிய சீலர்கள். அறிவுக் கடலின் கருவூலங்கள், அர்ப்பணிப்பின் ஆணிவேர்கள், அறநெறி காட்டிய சீலர்கள். தடை நீக்கி வழிகாட்டிய ஆசான்கள், தகமையோடு நாம் வாழ வாழ்க்கை பயணத்தின் திசை காட்டிகள். அவர்கள் இல்லையென்றால் நாம் யாரு? தடை நீக்கி வழிகாட்டிய ஆசான்கள், தகமையோடு நாம் வாழ வாழ்க்கை பயணத்தின் திசை காட்டிகள். அவர்கள் இல்லையென்றால் நாம் யாரு? அறிவொளி வீசிய அற்புத தீபங்கள், அறிவு கடலின் ஒளி தூண்டல்கள். அறிவொளி வீசிய அற்புத தீபங்கள், அறிவு கடலின் ஒளி தூண்டல்கள். அறிவுரைகளால் எம்மை மேம்படுத்தி அருள் தரும் அறிவின் நதிகள் ஆசான்கள். அத்தனை துறையாளர்களையும் செதுக்கும் சிற்பிகள். அறிவுரைகளால் எம்மை மேம்படுத்தி அருள் தரும் அறிவின் நதிகள் ஆசான்கள். அத்தனை துறையாளர்களையும் செதுக்கும் சிற்பிகள். பொறுமையுடன் வழிகாட்டி வாழ்வின் வெற்றிக்கு ஒளியூட்டிய வாழ்வின் திசை காட்டிகள் ஆசான்களே. பொறுமையுடன் வழிகாட்டி வாழ்வின் வெற்றிக்கு ஒளியூட்டிய வாழ்வின் திசை காட்டிகள் ஆசான்களே. சவால்களை வெற்றி கொள்ள சந்தேகங்களை தீர்த்து வைத்து, சவால்களை வெற்றி கொள்ள சந்தேகங்களை தீர்த்து வைத்து, வலிமையை தந்து வல்லமை ஊட்டி அருவியாய் ஓடிட கருவியானவரே. வலிமையை தந்து வல்லமை ஊட்டி அருவியாய் ஓடிட கருவியானவரே. விசையாக நாம் செயற்பட திசை காட்டியான ஆசான்களே, அசை போட்டு பார்க்கிறேன் உங்கள் பணிக்கு நன்றி நன்றி. விசையாக நாம் செயற்பட திசை காட்டியான ஆசான்களே, அசை போட்டு பார்க்கிறேன் உங்கள் பணிக்கு நன்றி நன்றி. உங்கள் பணிக்கு நன்றி நன்றி நன்றி. வணக்கம்.